ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அதாவது அவுட்டரில் வந்து வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னா புளி சோறு போடலாமா, லெமன் சோறு போடலாமா, இல்லை தண்ணி சோறு போடலாமா அப்படின்னு, எதை கட்டிட்டு போகலாம், வீட்டிலேருந்து என்ன கொண்டு போனால் சரியாக வரும், எது கெட்டு போகாமல் இருக்கும்ன்ற வீடியோ போட்டிருந்தேன். நான் இப்போ இது எல்லாத்துலேயும் தண்ணி சோறு இப்போ கொண்டு வந்துட்டு பார்த்துட்டேன். அது 2 நாள் ஒரு நாளுக்கு மேலே வந்து ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிருச்சு. புளிக்க ஆரம்பிச்சா அதை சாப்பிட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அது செட் ஆகலை. அப்புறம் புளிச்சோறு கொண்டு வந்தேன். புளிச்சோறு 2 நாள் தாங்குச்சு. அடுத்து லெமன் சோறு கொண்டு வந்தேன், அது 2 நாள் தாங்குச்சு. இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக சூட்டபுளாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா புளிசோறு லெமன் சோறு தான் கரெக்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்ததில் புளிசோறு லெமன் சோறு வந்து 2 நாள் கெடாமல் இருக்கனால இதை யூஸ் பண்ணலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வண்டி நம்ம கிளைமேட் ஒவ்வொரு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி வண்டி உள்ளே வைக்கும்போது ஹீட் வரும். அதுக்கெல்லாம் தாங்கிறதுக்கு வந்து புளிசோறு லெமன் சோறு தான் நல்லா தாங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் வந்து புளிசோறு தான் கொண்டு வந்திருக்கேன். புளிசோறு கொண்டு வந்தாச்சு. கடலப்பருப்புலாம் போட்டு வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த புளிசோறு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் கெடாமல் இருக்கனால இந்த இதை கொண்டு வரலாம். இப்போ நம்ம சாப்பிட்லாமா? நீங்களும் அவுட்ரு வெளியில் போகிறவங்க வந்து புளிசோறு கொண்டு போய் சாப்பிடுங்க. அடுத்து வந்து அதில் மாங்காய் பச்சடி இருக்குது. இந்த மாங்காய் வந்து மாங்காய் ஊறுகாய். இந்த மாங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா இந்த இங்கே ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனியில் கேண்டீனில் வந்து கொடுத்தாங்க. வெஞ்சனத்துக்கு இந்த மாங்காய் ஊறுகாய் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம சைடிஷ்னு என்ன கடிச்சிக்கிறதுக்கு வந்து முறுக்கு கொடுத்துட்ருக்காங்க. முறுக்கு இல்லை, இது ஒரு சீடை மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் சீடை கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடிச்சிட்டு சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளிசோறு சாப்பிட கொண்டு வந்துட்டோம். அதனால் நீங்கள் வெளியூர் போனவங்க வந்து புளிசோறு லெமன் சோறு கட்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டெஸ்ட்டு பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து வண்டிக்குள்ளே என்ன கிளைமேட் இருக்குது, ஹீட் இருக்கா, கூலிங் இருக்கான்றதை செக் பண்ணுறதுக்காக 2-3 டைம் வந்து தண்ணி சோறு புளிசோறு லெமன் சோறு கொண்டு வந்தோம். தண்ணி சோறு கொண்டு வர வேண்டாம், அதை கேன்சல் பண்ணிடுங்க. புளிசோறு லெமன் சோறு கொண்டு வாங்க, அது கரெக்டாக இருக்குது. மறுபடியும் வெளியூரில் போகிறவங்க 2 நாள் தான், அதுக்கு மேலே தாங்க மாட்டேது. 2 நாள்னால் மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சோறும் புளிசோறும் பூசணம் பிடிக்குது. அதாவது வெள்ளையாக பூசணம் பிடிச்சிருது. அதில் 2 நாள் தான் மேக்ஸிமம் கெட்டு போகாமல் இருக்குது. அது என்னன்னு வண்டி ஹீட்டாக இல்லை கிளைமேட் சேஞ்ச் ஆகான்னு தெரியல. ஆனால் இதே இது வேறு பக்கம் நம்ம பாத யாத்திரையாவோ வேறு எங்கேயோ கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா 3 நாளைக்கு கெடாமல் இருக்குது. ஆனால் வண்டியில் இருக்கிறனால 2 நாள் கெடாமல் இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இந்த 2 சாப்பாடு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் ஒரு பதிவு போடலான்னு இந்த வீடியோ போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்த வீடியோவில் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.